ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரெண்டு ரோல் ஒயர் கூடையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு அளவு பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், மறுபடியும் நான் ஒரு தடவை சொல்கிறேன். இப்போ இந்த ஒயர் கூடைக்கு அளவு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ரெண்டு ரோல் தாங்க. இந்த ரெண்டு ரோலுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து இருபத்தி நாலு ஒயர் வந்து கட் பண்ணிக்கிட்டேன். அதாவது நீளம் வந்து இருபத்தி நாலு, உயரம் வந்து இருபத்தி ஒன்று, அகலம் வந்து ஒம்பது, அந்த அளவுக்கு கரெக்டாக கட் பண்ணிட்டேங்க. எனக்கு வந்து ஒயர் மீறவே இல்லைங்க. கரெக்டாக கைப்பிடி முத கொண்டு எல்லாம் பின்னுறதுக்கு இந்த ரெண்டு ரோலுன்றது கரெக்டாக இருந்துச்சு. சில பேர் கமெண்டில் சொல்கிறாங்க ஹைட் வந்து இருபத்தி ஏழு வரைக்கும் நம்ம போடலாம், ஒரு பதிமூன்றரை வரைக்கும் கட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரிலாம் கமெண்டில் போட்டிருக்காங்க. ஆனால் அந்த அளவுக்கு எனக்கு ஒயர் பத்தலை. இது வரைக்கும் நான் நிறையா கூட வந்து எங்கள் ஊர் கடையில் தான் நான் ஒயர் வாங்கி பின்னுறேன், நிறையா கூட பின்னிருக்கேன். ஆனால் எல்லாமே இந்த ரெண்டு ரோல் ஒயர் கூட பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தான் போட முடிஞ்சிருக்கே தவிர இதுக்கு மேலே வந்து எனக்கு வந்து ஒயர் பத்த மாட்டேங்குது, போடவும் முடியல ரெண்டு. அதனால் நம்ம ஒரு கூட ஒழுங்காக பின்னணும்னு சொல்லிட்டு நான் கரெக்டாக இதே அளவில் நான் போட்டேங்க. அதே போல் எனக்கு ரெண்டு ரோல் கரெக்டாக இருந்துச்சு. கூடையை வந்து நான் ஃபுல்லாக பின்னி முடிச்சிட்டேங்க. பின்னி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எப்படி சொருகணும்னா இந்த அளவுக்கு தாங்க நான் விட்டுருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு ஒயர் எனக்கு மீந்ததுனால இருபத்தோரு ஒயரும் வந்து இருபத்தி ஒன்று போட்டதுனால நான் வந்து இப்போ இதோட முடிச்சுக்கிட்டேங்க. இதுக்கு மேலே பின்னாக்கா சொருகிறதுக்கு ஒயர் இருக்காது. அதனால் ஓரளவுக்கு வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சொருகணும். எப்படி சொருகுறதுன்னா இப்போ ஆரம்ப ஸ்டேஜில் வந்து ஒயர் கூட பின்ன தெரியாதுங்கிறவங்களுக்கு இது தெரியாது, அதனால் நம்ம சொல்லி தான் ஆகணும் எப்படி சொருகணுன்றது. இது சாதா கூட தான், இது எந்த மாடல் கூடயும் கிடையாது. டிசைன் தான் வந்து நான் இந்த மாதிரி போட்டிருக்கேன். எப்படி சொருகணுன்னா இப்போ நம்ம பின்னி முடிச்சிருக்கோம்ல, இந்த பூ பார்த்திங்கன்னா ஒரு ஒன்று ரெண்டு மூணு மூணாவது நாட்டில் வந்து நம்ம ஒயரை வந்து சொருவி இழுத்து அப்படியே வரிசையில் ஒரு ஒரு நாட்டில் வந்து ஒயரை விட்டு இழுக்க வேண்டியதாங்க. எப்படின்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ அதை பாருங்கள், இந்த ஒயர் இருக்குன்னா இந்த ஒயரை எடுத்து மடக்கி ஒன்று ரெண்டு மூணு மூணாவது நாட்டில் நம்ம விட்டு இழுக்கணுங்க. அதேமாதிரி எல்லா ஒயரும் கரெக்டாக சொருவி நல்லா டைட்டாக இழுத்திங்கன்னா கூட பார்க்க வந்து நல்லா வந்து ஃபினிஷிங்காக இருக்கும். சில பேர் என்னுடைய வீடியோலாம் பார்த்துட்டு இப்போ இந்த வீடியோ கூட நான் ஏற்கனவே போட்டதை வந்து பார்த்துட்டு இந்த கூடை வந்து வளவளன்னு இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க, இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக போடலாம் அப்படின்னாங்க. ஆனால் இந்த ஒயர் வந்து அப்படி தாங்க இருக்கும். என்ன தான் ஸ்ட்ராங்காக போட்டாலும் கூடை வந்து வளவளன்னு தான் வரும். ஏன்னா ஒயர் அந்த மாதிரி ஒயரு. ஆனால் இந்த ஒயர் தாங்க நல்லாயிருக்கும். நல்லா ஸ்டிப்பாக இருக்கிற ஒயர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டக்குன்னு விட்டாலும் விட்டுடும், ரொம்ப பிடிச்சி இழுத்திங்கன்னா டக்குன்னு விட்டு போயிடும். இது பார்த்திங்கன்னா நெய்லான் மாதிரி நல்லா வள வளன்னு இருக்கும். கூட பின்னுறது தான் வள வளன்னு இருக்கிறத தவிர ஒயர் வந்து பின்னுறதுக்கு சூப்பராக இருந்துச்சுங்க. பின்னுறதே தெரியாது, கை வலிக்காது, ரொம்ப சாஃப்டாக. அந்த ரோஸ் கலர் ஒயர் பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக பிடிச்சி இப்படி இழுக்கும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த ஒயர் பிடிச்சி இழுக்கிற மாதிரியே தெரியாதுங்க. ஒரு பஞ்சை பிடிச்சி இழுத்த எப்படி இருக்கும் அந்த மாதிரி தாங்க இருக்கும். நல்லா இருந்ததுங்க. ஆனால் நிறைய பேர் வந்து என்னோடய வீடியோவில் பார்த்துட்டு ஒயர் நல்லாயிருக்கு, ஒயர் எங்கே வாங்குறீங்க, எந்த கடையில் வாங்குறீங்க அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. எதுவாக இருந்தாலும் அவங்க வந்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணும்போது தான் எனக்கு வந்து என்ன நம்ம மிஸ்டேக் பண்ணுறோம், நம்ம எப்படி கரெக்டாக போடுறோமா, ஒயர் நல்லாயிருக்கா இல்லையா, கூடை நல்லாயிருக்கா அப்படின்ற மாதிரி என் சைடில் சில விஷயங்களை வந்து எனக்கு புரியுது. அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போல்லாம் ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வீடு பெண்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கும்பல் கும்பலாக உட்காந்துட்டு இந்த ஒயர் கூட தாங்க போடுவாங்க. அப்போவே அவங்களாம் நல்லா முறையாக கற்றுக்கிட்டு இருக்காங்க போல இருக்குது. நல்லா டிசைன் டிசைனாக போடுறாங்க. நான் கூட பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூற்றி ஆறு ரெண்டாயிரம் அந்த மாதிரி டைம்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இது மாதிரி போடுவாங்க, போய் பார்த்துருக்கேன். இப்போ இந்த கூடைக்கு கைப்பிடி பார்த்தீங்கன்னா கைப்பிடி நான் எந்த அளவில் எடுத்திருக்கேன்னா, இப்போ நம்ம ஒரு அடி ஸ்கேலால் உள் ஒயர் வந்து நாலு அடியில் கட் பண்ணியிருக்கேங்க. நாலு அடியில் வந்து மொத்தம் எட்டு ஒயரு. இந்த சைடு வந்து நாலு ஒயரும் அந்த சைடு நாலு ஒயரும் மொத்தம் எட்டு ஒயர் கட் பண்ணிக்கிட்டேன். ஒயர் எனக்கு வந்து திட்டமாக இருந்ததுனால நான் இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டேங்க. இப்போ உங்களுக்கு ஒயர் கொஞ்சம் அதிகமாக மீந்துச்சுன்னா நீங்கள் இன்னும் ரெண்டு ஒயர் எக்ஸ்ட்ரா கூட வச்சுக்கலாம். நாலுன்றது ஒரு ஆறாக கூட வச்சுக்கலாம், இல்லை ஒரு அஞ்சாக கூட வச்சுக்கலாம். நான் வந்து இப்போ இந்த நாலு தான் எடுத்துக்கிட்டேன். நாலு ஒரு சைடு நாலும் இன்னொரு சைடு நாலும் மொத்தம் எட்டு எடுத்துக்கிட்டேங்க. வெளி ஒயர் பார்த்திங்கன்னா இதில் ரெண்டு அதில் ரெண்டுன்னு சொல்லி எவ்வளோ நான் வந்து கட் பண்ணேன்னா ஆறு அடி கட் பண்ணிக்கிட்டேங்க. இது எனக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி போடுறது இப்போ இந்த கூடைக்கு வந்து கரெக்டாகவே இருக்குது. கைப்பிடி வந்து ரொம்ப பெருசாக இல்லாமல் திட்டமாக இருக்குது. ஏன்னா இந்த கூடை வந்து என்கிட்ட கேட்டவங்க வந்து ஒரு பால் வியாபாரத்துக்கு தான் கேட்டாங்க. அவங்க வந்து வீட்டுக்கு வீடு பால் கொண்டு போய் கொடுக்குறவங்க. கொஞ்சமாக தான், அதாவது ஒரு நாலஞ்சு வீட்டுக்கு தான் எடுத்துகிட்டு போவாங்க, ஒரு நாலு பாட்டில் அஞ்சு பாட்டில் கிட்ட. அதனால் இந்த கூடை இந்த சைஸ் போதும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதனால் கைப்பிடி வந்து ரொம்ப லாங்காக இருந்தால் வெயிட்டு தூக்கிட்டு போகும்போது ஒன் சைடாக இழுக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் சின்னதாக திட்டமாக கைப்பிடி போட்டோன்னா நம்மளுக்கு கையில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாயிருக்குங்க. அதனால தான் நான் கைப்பிடி வந்து ரொம்ப ஹைட்டாக போடாமல் இந்த கூடைக்கு கொஞ்சம் திட்டமாக போட்டிருக்கேன். அது இல்லாமல் அதுக்கு தகுந்த ஒயர் தான் என்கிட்ட இருந்துச்சு, அதை வச்சு நான் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுட்டேங்க. இப்போ இந்த கைப்பிடி எப்படி போடணுன்னா, இப்போ நான் வந்து இந்த நாலு ஒயர் ஒரு சைடு எடுத்துக்கிட்டு நம்ம வந்து இப்போ இந்த சைடில் எண்ணி சென்டராக வந்து நம்ம நான் வந்து அதிகமாகலாம் விடலை, ஒரு நாலு நாட்டு விட்டு அதுலேருந்து ரெண்டு நாட்டில் சொருவி போட்டிருக்கேங்க. ஏன் ரெண்டு போடுறேன்னா, இது பால் வியாபாரத்துக்கு இந்த கூடை கேட்டனால பால் வெயிட்டு தூக்கிட்டு போகும்போது நம்ம ஒரு நாட்டில் விட்டு இழுத்தோன்னா அது வந்து அறுத்துக்கும். அதனால் நான் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு நாட்டில் வந்து விட்டு எடுக்கிற மாதிரி தான் எடுத்திருக்கேன். இது சின்ன கூடையாக இருந்தால் ஒன்றில் விட்டு எடுத்துப்பேன். இது வந்து வெயிட்டு தூக்குற கூடைன்றதுனால நான் ரெண்டு நாட்டில் விட்டு இழுத்து இப்போ நம்ம வெளி ஒயரை வந்து அதேமாதிரியே விட்டு இழுத்து இப்போ நம்ம எப்போதும் ஜடை பின்னுற மாதிரி பின்னிக்க வேண்டியதாங்க. நான் எப்படி பின்னுறேன்னு பாருங்கள், ஓரளவுக்கு உங்களுக்கு புரியும் பார்த்தீங்கன்னா.
இப்போ வந்து இந்த கூடையை வந்து நான் எங்கள் ஊர்லேயே சேல்ஸ் பண்ணணுன்னா எவ்வளோ தரத்துக்கு சேல்ஸ் பண்ணுவேன்னா, நான் வந்து முந்நூறுரூவா சொல்லுவேங்க. முந்நூறுரூவா சொல்லி கண்டிப்பாக என்கிட்ட வந்து வாங்குறவங்க ஒரு இரநூத்தி அறுபது, இரநூத்தி ஐம்பது, ஏன் இரநூத்தி நாற்பது கூட கேட்பாங்கங்க. ரொம்ப விலை கம்மியாக தான் கேட்பாங்க. நான் வந்து அந்த டைமில் வந்து ஏதோ கிடச்சா போதும், நம்மளே பின்ன கூடன்றதுனால நமக்கு ஏதாவது கிடச்சா போதும்னு சொல்லி அவங்க இரநூத்தி ஐம்பது கொடுத்தாலும் வாங்கிப்பேன், இல்லை முந்நூறு கொடுத்தாலும் வாங்கிப்பேன். ஆனால் இவங்க வந்து என்கிட்ட கேட்டுட்டாங்க, நான் ரேட்டும் சொல்லிட்டேன், இரநூத்தி அறுபது சொல்லியிருக்கேன். அதனால் நான் அந்த ரேட்டுக்கே கொடுத்துருவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து பின்ன உடனே நாளைக்கே சேல்ஸ் பண்ணிவிடுவேன். ஏற்கனவே நான் போட்டிருக்க வீடியோவில் இந்த அடி எப்படி போடுறதுன்னு சொல்லி அடிக்கு மட்டும் அளவு கரெக்டாக சொல்லியிருக்கேன். இப்போ போட தெரியாதவங்களா இருந்தாக்கா நீங்கள் அந்த வீடியோ பார்த்து கூட நீங்கள் எப்படி போடணும்னு சொல்லி கற்றுக்கலாம். இப்போ இது வந்து ஃபுல்லாக பின்னி முடித்து இதுக்கு கைப்பிடி எப்படி போடுறதுன்றதை நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். இந்த கூடைக்கு நீங்கள் கைப்பிடி போடணும்னு நினச்சிங்கன்னா இதே அளவில் இருந்து நீங்கள் எடுத்து போட்டிங்கன்னா கண்டிப்பாக கரெக்டாக இருக்கும். நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்துட்டு, நான் போடுற வீடியோலாம் பார்த்துட்டு என்னுடைய நம்பர் கேட்டு வாங்கி எனக்கு நிறைய பேர் கால் பண்ணி பேசுகிறாங்க. ரொம்ப நல்லாவே பேசுகிறாங்க, எல்லோரும் பாசமாகவும் பேசுகிறாங்க, ஃப்ரெண்ட்லியாகவும் பேசுகிறாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் பார்த்திங்கன்னா என்னை விட திறமையான ஆள்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ என்கிட்ட பேசும்போது தான் தெரியுது எவ்வளோ டிசைனில் எவ்வளோ கூட நிறையா போட்டு வச்சுருக்காங்க. நிறைய பேர் நம்ம வீடியோ பார்த்துட்டு நான் பின்னித்தரேன்னு சொல்லி ஆர்டரும் கேட்டாங்க, நானும் கொடுத்துருக்கேன். இப்போ எனக்கு ஒரு மூணு பேர் கொரியர் அனுப்பிட்டாங்க, ஒரு மூணு ஆர்டர் முடிஞ்சிருச்சு. மற்ற பேருக்கு எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா நான் செகண்ட் ஆர்டரும் கொடுத்துருக்கேன். புதுசாகவும் நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. நானும் ஒரு ஒரு ஆர்டராக கொடுத்துட்டு தான் இருக்கேன். எல்லாமே எனக்கு வந்து நல்லபடியாக வந்து முடித்து கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. இன்னும் ரெண்டு நாளில் பார்த்தீங்கன்னா எனக்கு நிறையா கூட வந்து வந்துடும் வீட்டுக்கு. ஆனால் அதை நான் எப்படி திறமையாக சேல்ஸ் பண்ணி எப்படி நான் அதில் ஒரு லாபத்தை சம்பாதிக்க போகிறேன்றது தான் எனக்கே ஒரு சவாலாக இருக்குது. இருந்தாலும் இப்போ இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேர் நிறைய கடைகள்லாம் வச்சுருக்கலாம். ஆனால் உங்கள் கடையில் வந்து நீங்களும் ஒரு ஆர்டர் பிடிச்சி இந்த ஒயர் கூடையை வாங்கி மாட்டினீங்கன்னா உங்களுக்கும் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். ஆனால் ஒரு சில பேர் இது ஹெல்ப்பாகவும் நினச்சி எங்களை மாதிரி பெண்கள் வந்து நிறைய பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணலாம். நீங்கள் எங்கே கடைகளில் போய் ஒயர் கூடை வேணுமான்னு கேட்டாலே ஒயர் கூடையா அதெல்லாம் எதுவும் வேணாங்கன்னு மூஞ்சல் அடித்த மாதிரி சொல்லிடுறாங்க. ஒரு சில நல்லவங்களும் இருக்க தானேங்க செய்வாங்க. பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.